இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி, மகளிரணி செயலாளர் கனிமொழி. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் பதவி இருக்குது. வேற எந்த பதவி இருக்குது? 3 பதவியும் அது குடும்பத்தை சேர்ந்தவங்களே எடுத்துக்கிட்டாங்க.
திமுகவில் உள்ள முக்கிய பொறுப்புகளை குடும்ப உறுப்பினர்களான உதயநிதி மற்றும் கனிமொழிக்கு மட்டுமே வழங்குவதாகவும் கட்சியின் நிர்வாகிகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் எந்த பதவிகளும் வழங்குவதில்லை என முன்னாள் முதல்வர் edappadi palaniswami அவர்கள் சுற்றுப்பயணத்தின் போது குற்றம் சாட்டியுள்ளார்.
ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் அப்படித்தான். கட்சியில் யாரு? திரு கருணாநிதி தலைவராக இருந்தாரு, அதுக்கு பிறகு ஸ்டாலின் தலைவராக இருக்காரு, அதுக்கு பிறகு உதயநிதி வர்றதுக்கு தயார் பண்ணி வச்சுட்டாங்க. இப்ப யார் அந்த திமுக கட்சியில பொறுப்பு இருக்காங்கன்னா திரு ஸ்டாலின் திமுக கட்சி தலைவர், திமுக இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி, மகளிரணி செயலாளர் கனிமொழி. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் பதவி இருக்குது. வேற எந்த பதவி இருக்குது? 3 பதவியும் அது குடும்பத்தை சேர்ந்தவங்களே எடுத்துக்கிட்டாங்க. இப்படி குடும்ப கட்சி தொடர வேண்டுமா? நாட்டில் வாரிசு அரசியல் தொடர வேண்டுமா? ஆக 2026 நடைபெறுகின்ற தேர்தல் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல், குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல். இது ஜனநாயக நாடு, இது ஜனநாயக நாடு. இங்கே இருக்கின்றவர்கள் யார் வேண்டாலும் முதலமைச்சர் ஆகலாம், எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், முதலமைச்சர் ஆகலாம். ஆக இந்த நாட்டில் ஜனநாயக அடிப்படையில் இருக்கின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. ஆகவே 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எங்களுடைய கழக வேட்பாளரை ஆதரித்து அவருக்கு வாக்களித்து மாபெரும் வெற்றியை தேடி தாருங்கள் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.